மதுரை விமான நிலைய விரிவாக்க பணிகளுக்காக நிலம் கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சின்ன உடைப்பு கிராம மக்கள் தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். இதனால் அப்பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டு உள்ளனர். வருகிற 23 அல்லது 24ஆம் தேதிகளில் தெற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு உள்ளது. இது தாழ்வு மண்டலமாகவோ அல்லது புயலாகவோ வலுப்பெறலாம். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் பருவமழை தீவிரமடைய தொடங்கும் என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். தெலுங்கு பெண்கள் பற்றி சர்ச்சை பேச்சு விவகாரத்தில் தலைமறைவாக இருந்த நடிகை கஸ்தூரி ஐதராபாத்தில் கைது செய்யப்பட்டார். பட அதிபர் வீட்டில் தங்கியிருந்த அவரை கைது செய்த போலீசார் சென்னைக்கு அழைத்து வந்தனர். பாரதிய ஜனதா ஆட்சியில் மகாராஷ்டிரா மாநிலத்தின் பொருளாதாரம் பின்னோக்கி செல்வதை காண முடிகிறது. நாட்டின் முதன்மையான மாநிலமாக மகாராஷ்டிராவை படிப்படியாக முன்னேற்றி கட்டி எழுப்பியது காங்கிரஸ் கட்சிதான் என்று காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய நிதி மந்திரியுமான ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார். ஹரியானா மாநிலம் பிவானி மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் ஒன்று சேர்ந்து தங்களது பெண் அறிவியல் ஆசிரியரின் நாற்காலியின் கீழ் பட்டாசு போன்ற வெடிகுண்டை வைத்து வெடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து 13 மாணவர்களை ஹரியானா கல்வித்துறை ஒரு வாரத்திற்கு சஸ்பெண்ட் செய்து உள்ளது. நைஜீரியா அதிபர் போலா அகமது தினுபு அழைப்பின் பேரில் பிரதமர் நரேந்திர மோடி தனி விமானம் மூலம் இன்று அதிகாலை அபுஜா சென்றடைந்தார். விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு கூடியிருந்த இந்திய வம்சாவளியினரும் வரவேற்பு அளித்தனர். இலங்கையின் புதிய பிரதமர் மற்றும் மந்திரி சபையை அதிபர் திசநாயக்கா நாளை நியமிப்பார் என்று தேசிய மக்கள் சக்தி கூட்டணி அறிவித்துள்ளது. இதனிடையே புதிய பாராளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடர் வருகிற 21ஆம் தேதி தொடங்கும் எனவும் அப்போது அதிபர் திசநாயக்கா தனது அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையை சமர்ப்பிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கதேசத்திற்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கான வெஸ்ட் இண்டீஸ் அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அணியில் முன்னாள் கேப்டன் மற்றும் டெஸ்ட் அணியின் முக்கிய வீரரான வேகப்பந்து வீச்சாளர் ஜேசன் ஹோல்டர் தோள்பட்டை காயம் காரணமாக அணியில் இடம்பெறவில்லை. ஆஸ்திரேலியாவிற்கு சென்றுள்ள இந்திய கிரிக்கெட் அணி 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட உள்ளது. இவ்விரு அணிகள் இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி பெர்த்தில் வருகிற 22ஆம் தேதி தொடங்க உள்ளதை அடுத்து இந்திய வீரர்கள் பயிற்சியில் ஈடுபட்டு இருந்தனர். பயிற்சியின் போது இடது கை பெருவிரலில் காயம் ஏற்பட்டு உள்ளதை அடுத்து முதல் டெஸ்ட் போட்டியில் இருந்து இந்திய வீரர் சுப்மன் கில் விலகியுள்ளார்.